tnpsc ssc போட்டித் தேர்வுக்கு அரசின் இலவச பயிற்சியில் இணைய வேண்டுமா? அப்போ இதை தெரிஞ்சுக்கோங்க. tnpsc, ssc, IBPS, RRB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான ஆறு மாத கால இலவச பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் பயிற்சி மையம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், tnpsc, ssc, IBPS, RRB போன்ற தேர்வு முகமைகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் தமிழகத்தைச் சேர்ந்த போட்டித் தேர்வாளர்களுக்காக தமிழக அரசின் சார்பில் இயங்கும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்களால் கட்டணமில்லா பயிற்சி வழங்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சர் தியாகராய கல்லூரி வளாகத்தில் ஐநூறு பேருக்கு மற்றும் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில கல்லூரி வளாகத்தில் முன்னூறு பேருக்கும் கட்டணமில்லா பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன்படி போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் புதிய ஆர்வலர்களுக்கான பயிற்சி வகுப்புகளுக்கு இணைய வழியாக விண்ணப்பங்கள் பெற்று புதிதாக சேர்க்கை நடைபெறுகிறது. பயிற்சி வகுப்புகளானது மதியம் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை ஆறு மாத காலத்துக்கு வாராந்திர வேலை நாட்களில் நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்புகளில் சேர விரும்புபவர்கள் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இந்த பயிற்சி மையங்களில் உணவோ தங்குமிட வசதியோ செய்து தரப்படாது. பயிற்சி வகுப்பில் சேர விரும்பும் ஆர்வலர்கள் போட்டித் தேர்வுகள் பயிற்சி மைய இணையதளமான W W W dot C E C C dot in வாயிலாக நாளை செப்டம்பர் பத்து முதல் செப்டம்பர் இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்கலாம். பயிற்சி வகுப்புகளில் சேர்க்கை தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு மேற்குறிப்பிட்ட இணையதள முகவரியில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதேபோல சைபர் நாலு நாலு இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து நாலு ஒன்பது சைபர் ஐந்து மற்றும் சைபர் நாலு நாலு இரண்டு எட்டு ஐந்து ஒன்று சைபர் ஐந்து மூணு ஏழு ஆகிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள இனவாரியான இடங்களுக்கு ஏற்ப ஆர்வலர்கள் தேர்வு செய்யப்படுவர். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் விவரங்கள் மேற்குறிப்பிட்ட இணையதளத்தில் வெளியிடப்படும். பயிற்சி வகுப்புகள் அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் தொடங்கப்படும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.